இப்போ சூரத் வந்தாச்சுங்க. நைட்டு அந்த ஹோட்டலே நிறுத்தி படுத்துக்கிட்டோம். ஜர்க்கின் எடுத்து வந்துருக்கலாங்கப்பா.
குளிர் தங்கம்.
ஜர்க்கின் வந்து சரி குஜராத்தில் குளிர் இருக்கான்னு சொல்லிட்டு விட்டு வந்துட்டேங்க. வந்து பார்த்தா அப்பாவுக்கும் சரி எனக்கும் சரி நல்லாவே குளிருது. ஃபஸ்ட்டு இங்கே டெலிவரி இறக்கணுங்க. இப்போ ஆள் வந்துட்டுருக்காங்க, சூரத்தில் இறக்கணும். ஒரு ஹாய் சொல்லுங்கப்பா. நமஸ்தே பையா, ஏக் சாய் தானே பையா.
ஏக் பஸ்.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம ஹோம் டூர் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அப்பாட்ட வந்துங்க, எதுக்கு வருஷம் ஃபுல்லாக லோட் ஆகுது பட்டாசு நார்த் இந்தியாவுக்கு அப்படின்ட்டு அப்பாட்டே கேட்போம். பா
சொல்லிட்டங்க.
இங்கே எதுக்குப்பா குஜராத்து, ராஜஸ்தானு, பஞ்சாப்பு இதெல்லாம் வருஷம் ஃபுல்லாக பட்டாசு லோட் ஆகுது?
இது வந்து தங்கம், இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு விசேஷம்னா கல்யாணம்னா கல்யாணத்துக்கு வெடிக்க மாட்டாங்க. என்ன ஒரு பெரிய காரியத்துக்கு வெடிப்பாங்க, அப்புறம் கோயில் திருவிழாவுக்கு வெடிப்பாங்க, அப்புறம் ஏதாவது ஒரு விசேஷம், ஒரு கட்சி சார்பாக ஏதாவது விசேஷம் ஜெயிச்சு தானே வெடிப்பாங்க.
ஆ
இங்கே அப்படி இல்லை தங்கம்.
ஆ ஆ
இப்போ வந்து கல்யாண சீசன், இந்த 3 மாதம் பனி காலத்துக்கு ஃபுல்லாக கல்யாண சீசன் தான். யூபி, எம்பி, ராஜஸ்தானு, குஜராத்து, இங்கெல்லாம் ஃபுல்லாக கல்யாணம் தான்.
ஆ ம் ம்
என்ன இந்த கல்யாணத்துக்கு வந்து ஃபுல்லாக வெடிப்பாங்க. ஒவ்வொருத்தரும் 5 லட்சம், 10 லட்சம், 20 லட்சம் இப்படி பெரிய பெரிய பார்ட்டிலாம் வெடிப்பாங்கன்னு வச்சுக்கோ.
ம்
ஆள் போட்டுருவாங்க, 4 பேர் 5 பேர்த்த போட்டு வெடி வெடி பட்டாசாக வெடிப்பாங்க.
ம் சம்பளத்துக்கு
ஆமாம், சம்பளத்துக்கு ஆள் போட்டு வெடிப்பாங்க.
பேசாமல் என்ன அந்த மாதிரி சேர்த்துட்டு இருக்கலாம்லங்கப்பா.
ஆமாம் ஆமாம், சம்பளம் ஒன்று ஒன்று சேர்த்துட்டு லட்சக்கணக்கில் சம்பளம் தர போகிறாங்க.
நான் ஜாலியாக ஜாலியாக பட்டாசு அடிச்சு வச்சுட்டு இருந்திருப்பேன்.
இங்கே இருக்கிற எவ்வளோ தருவாங்கிறீங்க? ஒரு நாளைக்கு 150 ரூபா, 200 ரூபா தருவாங்க, அவ்வளோதான் தருவாங்க.
அதான் அதான்.
அவ்வளோதான் தருவாங்க.
அப்புறம் அதனால தான் எல்லாம் நம்ம ஊர் பக்கம் வந்துட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் தீபாவளிக்கெல்லாம் அதே மாதிரி ஒரு 20 நாளைக்கு முன்னாடியே எல்லாம் கார் எடுத்துகிட்டு போய் ஃபேமிலியோடு போய் தான் சரக்கே வாங்குவாங்க.
ம் ம் ம்
எல்லாம் வந்து சிவாகராசல் பார்த்துருக்கல நீ முன்னாடி, அது மாதிரி அங்கே போய் தான் எல்லாம் வாங்குவாங்க.
ம் ம்
எல்லாம் 20,000, 30,000, 40,000 வாங்கி பில் போட்டு காரில் ஏற்றிட்டு போயிடுவாங்க. கட்டி கொண்டாந்து அவங்களே கொண்டாந்து ஆளுங்க கொண்டாந்து வண்டியில் ஏற்றி கார்லேயே ஏற்றி விட்ருவானுங்க.
ம் ம்
அப்புறம் மறுபடியும் அது போக மீதி இந்த கட்சி, இது மாதிரி இந்த திருவிழா, இதுக்கு இந்த கூம்பு டைம் ஒன்று கூம்பு, நம்ம ஊரில் கூம்பு வருதுல்ல, கார்த்திகை தீபம், இங்கே ஒரு அது ஒரு விசேஷமான அதுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க.
கார்த்திகை தீபம்
அப்போ சரியான வெடி வெடிப்பாங்க. மேலே போகிறது தான் அதிகமாக வெடிப்பாங்க.
இல்லை மேலே ஸ்கை ஷாட்டு. அதாங்க சிவகாசி பொறுத்த வரைக்குங்க நம்மளால யாருமே நம்பி இல்லைங்க. எல்லாமே நார்த் இந்தியா தான் மெயினாக. வருஷம் ஃபுல்லாங்க இந்த விநாயகர் சதுர்த்தி ஆகட்டும், ஏங்க நான் பழைய சேனலில் காட்டியிருப்பேன், வேலண்டைன்ஸ் டேனே ஒரு பட்டாசு இருக்குது, பிப்ரவரி 14 அப்போ வெடிப்பாங்க. அந்த மாதிரிங்க நம்ம ஊரில் வந்துட்டு கல்யாணத்தப்ப மாப்பிள்ளை வீட்டுக்கும் பொண்ணு வீட்டுக்கும் எத்தனை பவுன் போட்டாங்க, எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னு சொல்லி கல்யாணம் முடிஞ்சு போகிறதுக்குள்ள ஒரு சண்டை கிளப்பிட்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே அந்த பிரச்சனை கிடையாதுங்க. பட்டாசு எவ்வளோ வெடிச்சாங்க அப்படின்னு மட்டும் தான் அந்த பேச்சு தான் இருக்கும். காசை கரியாக்காங்கன்னு சொல்லுவாங்க பட்டாசு வெடிச்சு. அது பரவாயில்லைங்க. நம்ம ஊரில் வந்து வரதட்சணைங்கிற பேரில் கொடுமைப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி அதை பட்டாசு வெடிச்சிட்டு போயிடலாங்க.
வாங்க, ஜீப் வந்துருச்சு, பிக்கப்பு. இங்கே கொஞ்சம் பெட்டி இறக்கலாம். நம்ம மேலே போயிடலாங்க. அப்பா கீழே இருந்து கவுரு ஊத்துறனா நம்ம மேலே போயிட்டு கவுரு சுற்றிட்டு பாயில் தரலாங்க. சரி, நான் மேலே போகிறேங்கப்பா. பார்த்து முட்டி இருக்குது போகிறாருங்க. அந்த பக்கங்க ஒரு எருமை மாட்டு பண்ணை இருக்குங்க. அதான் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு உள்ள ஒரு 200 மாடு இருக்குங்க. சரி, 200 எருமை இருக்கும். ஃபஸ்ட்டு டெலிவரி முடிஞ்சதுங்க சூரத்தில். அடுத்தது அப்படியே அங்கலேஸ்வர் போவோங்க. இங்கேருந்து இன்னும் ஒரு 60 கிலோமீட்டர் வருங்க. ஃபஸ்ட்டு போய் சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாங்க. நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்குது, லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போம். அதை இப்போ வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. சூடு பண்ணி சாப்பிட்டு கிளம்பலாம் வாங்க. இந்த கைத்தை மட்டும் சுற்றிட்டு கீழே இறங்கிக்கலாம்.
பார்த்துக்கு பின்னாடி பார்த்துக்க வண்டியை.
எப்பயும் முன்னாடி போயிட்டு தான் பின்னாடி போகணும் அப்படின்ட்டு லாரி எடுக்கும்போது எடுப்பேங்க.
காசு 100 ரூபா.
100 ரூபாய்ங்க. இனி ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்கலாங்க. 60 கிலோமீட்ரு அகமதாபாத் ரோட்டில். லெஃப்ட்டு, அடுத்தது சென்ட்ரலில் தாங்க போகணும். நான் ஒரு 2 ட்ரிப்புக்கு முன்னாடி சைடு தாங்க எடுத்தேன். சரி லெஃப்ட்டில் சென்டரில் வண்டி போயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு எம்டி நம்ம கரும்பு ஏற்றிட்டு வந்திருப்போம் சூரத்துக்கு. மறுபடியும் இங்கேருந்து பரோஜ் போனாங்க விலாயாத்து பேல் ஏத்துறதுக்கு. அப்போ தெரியாமல் ரைட்டில் அந்த கார் போகுது பார்த்தீங்களா, அதில் போய் சைடு தாங்க எடுத்தேன். போலீஸ் ஜீப் எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரில, நிறுத்தி 1000 ரூபா வாங்கிட்டாங்கங்க. இத்தனைக்கு நான் போயிட்டு இருந்தது எம்டியில் வந்து லெஃப்ட்டு சென்டர் மாற்றி மாற்றி தாங்க போனேன். தெரியும் இதில் ரைட்டில் போனால் ஃபைன் அப்படின்ட்டு. ரொம்ப நேரமாக ஊட்டிகிட்டே போயிட்டு இருந்தாங்க லெஃப்ட் ரைட்னு. ரொம்ப வண்டி அதிகமாக இருந்துச்சு. சரின்ட்டு ரைட் எடுத்து ஒரு 2 நிமிஷம் கூட இல்லைங்க, மறுபடியும் லெஃப்ட் வந்துட்டேன். பார்த்தா முன்னாடி நம்ம வண்டி லெஃப்ட்டு ஓரம் நிறுத்தும் போது முன்னாடி போலீஸ் ஜீப் வந்து நிற்குதுங்க. அப்புறம் 1000 ரூபா போச்சுங்க. சரி அதிலிருந்து இனிமேட்டு என்ன ஆனாலும் சரி ரைட்டில் போகவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒன்று லெஃப்ட்டு இல்லை சென்டர் இதில் மட்டும் தாங்க போகணும். குஜராத்தில் வர ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்துக்குங்க, எக்காவது ஒன்று ரைட்டில் மட்டும் போயிடாதீங்க. இங்கே ரைட் சைடில் ஆக்சிடென்ட் பாருங்க.
முன்னாடி போயிட்டு இருந்த வண்டியில் போய் குத்திட்டாராட்டுருக்குங்க பின்னாடி. டிரைவருக்கு என்னாச்சுன்னு தெரிலங்க. நாம் அங்கே நிறுத்தி பார்க்கவும் முடியாது. பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு பிளாக் ஆயிருக்குன்னு. எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 கிலோமீட்டருக்கு பிளாக் ஆயிருக்குங்க. வாங்க மீன் சாப்பிட்லாம், ஜிலேபி மீன். நைட்டு சாப்பிட்டதோட இப்போ சாப்பிட்டாதாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். போதுங்க, மதியத்துக்கு வருங்க. நைட்டுக்கு இது இங்கே குஜராத் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம். அங்கலேஸ்வரில் இறக்கியாச்சுங்க ரெண்டாவது டெலிவரி. இங்கே பாருங்கள் ஒரு 6 குட்டினே இருக்குங்க. பக்கத்தில் வேறு கடை இல்லைங்க. 5 பேர் வந்துட்டானுங்க, ஒருத்த மட்டும் வர மாட்டேங்கிறான். சரிங்க வாங்க, அடுத்து அப்படியே போர்சாத்து போகலாம். நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம். இங்கேருந்து இன்னும் ஒரு 150 கிலோமீட்டருங்க அடுத்தது போர்சாத்துங்கிற ஊர். இதில் கட் பண்ணுறதாங்க பெரிய விஷயம், பார்த்து கவனமாக போக வேண்டும். பார்த்தீங்களா கிரேனில் அண்ணா ஒரு ஆட்டோ தூக்கிட்டு போயிட்டுருக்காரு. அதெல்லாம் நார்மல் டேஸுங்க அங்கே குஜராத்தில். போகலாம் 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 போகலாம். இப்போ அடுத்ததுங்க பரோஜ் டோல்கேட் ஒன்று வருங்க, கர்ஜன் டோல்கேட் ஒன்று வரும், அப்புறம் பரோடா, அடுத்தது வாசாத்துங்க. அதுலேருந்து லெஃப்ட் ராஜ்கோட் ரோட்டில் போயிடுவோம் போர்சாத்துங்கிற ஊருக்கு. போர்சாத் வந்தாச்சுங்க. இங்கே பாருங்க, அது சூரியன் கோயில் ஒன்று இருக்குங்க இங்கே. அதனால் அப்படியே unload பண்ணுறதுக்கு முன்னாடி வண்டி நிறுத்திட்டு அப்படியே வீடியோ எடுக்கலான்ட்டு வந்தேங்க. குஜராத்தில் போட்டிருக்கு பாருங்க, சூரிய மந்திர் போர்சாத் அப்படின்ட்டு.
முன்னாடி சிவன் ஒரு சிலை ஒன்று இருக்குங்க. சிவன் சாமி, அப்படியே மேலே சூரியன் சாமிங்க. சரிங்க, கிளம்பலாம். இங்கே மொத்தம் 2 பேர்த்துக்கு இறக்கணுங்க. இப்போ ஒரு அண்ணனுக்கு இறக்கிட்டு இருக்கோம். இன்னொரு அண்ணன் வந்தாருன்னா அவருக்கு இறக்கிட்டுங்க. அடுத்தது சுரேந்திர நகர் போகணுங்க. அங்கே இன்றைக்கி போக முடியுமா என்னன்னு தெரியல. என்னங்கிறது இறக்கிட்டு டைம் பொறுத்து பார்க்கலாங்க. ஒரு ஆட்டோ கிளம்பிருச்சுங்க, இன்னொரு ஆட்டோ வருது. unload பண்ணி முடிக்க போகிறாங்கங்க. அதான் அப்பா கயிறு சுற்றிட்டு இருக்காரு. நான் ஒரு நேரம் பொட்டி தள்ளி கொடுத்தாங்க, அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். தமிழ்நாட்டு வண்டி ஒன்று வருதுங்க சீறிக்கிட்டு. TN 30 Salem வண்டி. போர் சாத்து முடிஞ்சுதுங்க. இப்போ இறக்கிட்டு சுரேந்திர நகருக்கு ஃபோன் பண்ணலாம். நைட்டு ஒரு எப்படி இருந்தாலும் போனால் 150 கிலோமீட்டருங்க. இன்னும் 10 மணி பக்கம் ஆயிரும். அதனால் ஃபோன் பண்ணி கேட்பேங்க. இறக்குற மாதிரி இருந்தால் போகலாம். அது என்னங்கிறத பாய் போட்டுட்டு அப்புறம் போய் ஃபோன் பண்ணிவிட்டு சொல்கிறேங்க. பாய் இழுட்டாங்கப்பா. ஆ வாங்க, கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம்.
போர்சாத்து 2 பார்ட்டி இறக்கியாச்சுங்க. இறக்கிட்டு சுரேந்தர் நகர் பார்ட்டிக்கு ஃபோன் போட்டாங்க. அவங்க வந்து காலையில் 7 மணிக்கு தான் இறக்க முடியும் அப்படின்ட்டாங்க. அதனால் இன்னொரு பக்கத்தில் ஒரு 80 கிலோமீட்டர் இருக்குதுங்க. 80 கிலோமீட்டர் போயிட்டு அந்த பக்கம் ஓட்டத்தில் ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குதுங்க. போய் நிப்பாட்டி நைட்டு சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு காலையில் ஒரு 5 மணிக்கு எடுத்தோம்னா காலையில் ஒரு 7 மணிக்கு போயிடலாங்க.
இப்போ வாசாத்துலேருந்து பகோத்ரா போகிற ரோட்டில் இருக்கேங்க. இன்னும் ஒரு 80 கிலோமீட்டர் இருக்குது. அப்பா சொன்ன மாதிரி போயிட்டு நிறுத்திட்டுங்க. ஹோட்டல் ராஜ்பவன் சொல்லிட்டு பகோத்ராவிலேருந்து லெஃப்ட்டு போகணுங்க. ராஜ்கோட் ரோட்டில் ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குது. அங்கே நிறுத்தி நீட்டாக சாப்பிட்டுக்கலாங்க. அப்புறம் ஹோம் டூர் பார்க்கலாம் வாங்க.
ஹோம் டூர் போட சொல்லி 2 ஃப்ரெண்ட்ஸு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து எப்படி சொல்கிறதுங்க, சொந்த வீடுங்கிறது வந்து பல பேர்த்துக்கு கனவுங்க. அதில் நானும் ஒருத்தன். 2005 எல்லாம் வீடெல்லாம் நல்லா விற்றோம். கிட்டத்தட்ட இப்போ 18 வருஷம் ஆச்சுங்க. வாடகை வீட்டில் தான் இருக்கோம். அதனால் இப்போ வாடகை வீட்டை வந்து ஹோம் டூர்னு போட்டால் அப்புறம் ஓனருக்கு எதுவும் காலி பண்ண சொல்லிடுவாருங்க. அதனால் வந்துட்டு நம்ம சொந்த வீடுன்னு ஒன்று கட்டி அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் ஹோம் டூர் போடுறேங்க. இப்போதைக்கு நம்ம வந்து இந்த லாரி தாங்க நமக்கு வீடு. இதில் வந்து இதை வந்து ஒரு சின்ன ரூமாக பார்த்துக்கிட்டு இதை நம்ம லாரி ஹோம் டூராக மாற்றி போடலாங்க. இப்போதைக்குங்க நம்ம கேபினை வந்து ஒரு வீடு மாதிரிங்க. 10க்கு 10 கூட சைஸ் இருக்காதுங்க. ஒரு 8க்கு 5 அந்த மாதிரி ஒரு ரூம் மாதிரி நினச்சிக்குங்க. இதில் வந்துட்டுங்க அப்பா நான் 2 பேர் தாங்க இதில் இந்த வீட்டில் குடியிருக்கோம். இது வந்து எங்களுக்கு பெட்ரூமுங்க. இது வந்து பெட்ரூமு. அடுத்தது சாமி ரூமுங்க மேலே. இது வந்து மேக்கப் ரூமுங்க. கண்ணாடி, அதான் கீழே சீப்பு, அப்புறம் டிஷ்யூ பேப்பரெல்லாம் இருக்குங்க. இது வந்து எங்களுக்கு மேக்கப் ரூமு. அடுத்தது சமையல் ரூம் எதுங்கப்பா?
கீழே
காட்டுங்கப்பா அதை. ஆஹா, பலவை எடுத்துகிட்டு காட்டுங்கப்பா.
எடுத்துக்கோ.
பலவை எடுத்துகிட்டு அடுப்பு ரெண்டையும் காட்டுங்கப்பா. இதான் எங்கள் சமையல் ரூமுங்க. அடுத்தது இது வந்து ஒரு சின்ன ஹாலுங்க. இது வந்து டைனிங் டேபிள். இது மேலே வந்துட்டு காய்கறி கூடையிலேருந்து எல்லாமே இருக்குங்க. காய்கறி கூடை, இது வந்து மொளவடி பொடி ஐட்டங்க. அப்புறம் இது எல்லாமே சேமியா, கடலை மாவு எல்லாம் இருக்குது. இந்த பெட்டி வந்து மியூசிக் செட்டுங்க.
Bluetooth mode.
Music set room. அந்த பெட்டி வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமுங்க. இந்த பெட்டியும் மேலே இருக்க பெட்டியும் இது வந்து எங்களுக்கு ஸ்டோர் ரூமுங்க, அதாவது டூல்ஸ் ரூமு. ரெஸ்ட் ரூம் மட்டுங்க நாங்கள் சூஸ் பண்ணுறது தான். குளிக்கிறது வந்து தாபாவில் குளிச்சுக்குவோம். இன்கேஸ் ரெஸ்ட் ரூம் போகிறது வந்து ஹோட்டலில் இருந்தால் போகலாங்க. அப்படி இல்லைன்னா திறந்தவெளி பல்கலைக்கழகம் தான். வாங்க, இதான் நம்ம ஹோம் டூரு. அப்புறம் கிளம்பலாம். இதில் வந்துட்டுங்க all out, paste, brush, soap இந்த டப்பாவில் எல்லாமே நான் அப்பா வச்சுக்குவோம். அவ்வளோதாங்க. இது வந்து பாத்திரம் விளக்குற ஆயிலுங்க. ஆயிலு, அப்புறம் அந்த இது ப்ரெஷ் எல்லாமே இருக்குது. சரி வாங்க, அப்படியே கிளம்புவோம். முன்னாடி போய்ட்டு ஒரு ஹோட்டலில் டீ குடிச்சிட்டு நைட்டு டின்னர் வந்து என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க, முன்னாடி போய்ட்டு ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு போகலாம். ஹோட்டல் ஆசீர்வாதத்தில். ஹோட்டல் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. வண்டி நிறுத்திட்டு காட்டுறோம் பாருங்கள்.
இன்னும் முக்கால் வண்டி இருக்குங்க, அரை வண்டிக்கு மேலே இருக்குது. ஹோட்டல்னால் இந்தியா பொறுத்த வரைக்குங்க லாரி டிரைவர்ஸ்க்கு வந்து குஜராத் தாங்க. இது பாருங்கள், வேறு லெவலில் இருக்க ஹோட்டலு. ராஜ்கோட் ரோடு கட் பண்ணி வச்சுட்டாங்க பகோத்ராலிருந்து. இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் போனால் நான் சொன்னேன்லங்க அந்த ஹோட்டல் ராஜ்பவன் சொல்லிட்டு, அங்கே போனால் லாரி நிறுத்த இடம் இருக்குமா என்னன்னு தெரிலங்க. அதனால் இங்கேயே ஹோட்டல் வேவெயிட்னு ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே போய் நிறுத்திட்டுங்க போய் சாப்பிட்லாம். இந்த ஹோட்டல் பாருங்கள், லைட்டிங்கெல்லாம் போட்டு சும்மா வேறு லெவலில் இருக்குது. இது வே வெயிட்டுங்கிறது வந்து இங்கே குஜராத்தில் ஏகப்பட்ட ஹோட்டல் இருக்குங்க. இந்த பேர்லேயே நிறையா ஹோட்டல் இருக்குது.
அதில் சுற்றி தெரியல பார்த்தோம்னா அங்கே நிற்கிற வண்டி
ஏத்தங்கப்பா அங்கே தன்னைப்பால் நிறுத்த மாட்டாங்கப்பா. அங்கே போயிட்டு தான் அந்த ரெண்டு வண்டிக்கு சென்ட்ரலுக்கு இது விடுங்கப்பா. இல்லைனா
அங்கேயே நிறுத்த விட மாட்டேன். இப்போ
ஆ
அவன் வர்றான், அவன் எனக்கு சொல்கிறான்னா அங்கே தான் நிறுத்தணும்.
5 மணிக்கு எந்திரிப்போன்னு சொல்லிடுங்கப்பா.
ஐயா 5 बजे निकलना, उधर रिवर्स करना क्या? हाँ सर राइट ओके.
இதில் ரிவர்ஸ் விட்டுக்கலாங்க. ஏன்னா சுரேந்தர் நகர் வந்து இங்கிருந்து 65 கிலோமீட்டருங்க. 7 மணிக்கு வர சொன்னாங்க. 5:30 மணிக்கு எடுத்தால் கரெக்டாக இருக்குங்க. 1.5 மணி நேரம் பொறுமையாக போனால் கூட போயிடலாம்.
இதில் சொன்னான்.
வண்டி நிறுத்தியாச்சுங்க. ஹோட்டல் பாருங்கள், அப்படியே தக தகன்னு மின்னுதுங்க, ஸ்டார் ஹோட்டல் மாதிரி. ஆனால் இது வந்து லாரி ஹோட்டலுங்க. இங்கே குஜராத் பொறுத்த வரைக்கும் lorry hotel, car hotel, bus ஹோட்டல்னு 3 வகையாக பிரிக்கப்படுங்க. உள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு என்னென்னு இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. பக்கத்துலேயே பாருங்கள், பேன் பார்லர்னு போட்டிருக்கா. இதில் எல்லாமே இருக்குங்க. குண்டூசிலிருந்து ஷூவு, பெல்ட்டு, லாரிக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். ஒரு குழந்தைங்க விளையாடுற பொம்மையிலிருந்து எல்லாமே இருக்குங்க. மொத்தம் 4 சப்பாத்திங்க, 2 மோர், ஒரு பன்னீர் பட்டர் மசாலா சொல்லியிருக்கோம்.
சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலா வந்துருச்சுங்க. நீட்டாக போட்டு ஒரு வெட்டு வெட்டலாம். அப்படியே எனக்கும் போடுங்க. दो சாஸ் இதர் இதர் இதர். வாங்க சாப்பிட்டதுக்கு பில் எவ்வளோன்னு பார்ப்போம். ஒரு பன்னீர் பட்டர் மசாலாங்க 150 ரூபா. அப்புறம் மோர் 2, ஒன்று 15 ரூபாங்க, 30 ரூபா. சப்பாத்தி பிளெயின் சப்பாத்தி ஒரு சப்பாத்தி வந்து 9 ரூபாங்க. ஆளுக்கு 4 சப்பாத்திங்க, மொத்தம் 72 ரூபா. டோட்டல் வந்து 252ங்க. குழம்பு வந்து பன்னீர் பட்டர் மசாலா வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இங்கே டேஸ்ட்டே தனி. நான் வந்து ஹோட்டல் ரன்வேன்னு சொல்லி முன்னாடி வெளில பார்த்துருப்பேங்க. அந்த ஹோட்டலுக்கு அடுத்தது இந்த ஹோட்டலில் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நம்ம போகும்போது பார்ப்பேங்க, ஹோட்டல் விகாஸ்ன்னு சொல்லிட்டு பரோஜில் பாலம் தாண்டி இருக்குது. அங்கேயும் அதுவும் பார்த்தா 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குங்க. அங்கேயும் ஒரு டைம் போகும்போது சாப்பிட்டு பார்ப்போம். மறுபடியும் பார்ப்போங்க அடுத்த வீடியோவில். நம்ம காந்தி தாமும் முந்த்ரா, சுரேந்திர நகர் இது 3 இறக்குறத இந்த 3 ஊர் பார்த்துருக்க மாட்டோம் நம்ம சேனலில், அது பார்க்கலாங்க.